தயவு. பதிவு நாற்பத்தி ஒன்பது. அருள் விளக்க மாலை. திருஅருட்பா ஆறாம் திருமுறை அருள் விளக்க மாலை. பாடல் எண் தொண்ணூற்றி ரெண்டு. திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. காலையிலே என்றனக்கே கிடைத்த பெரும் பொருளே களிப்பே என் கருத்தகத்தே கனிந்த நறுங்கனியே. காலையிலே என்றனக்கே கிடைத்த பெரும் பொருளே களிப்பே என் கருத்தகத்தே கனிந்த நறுங்கனியே. மேலையிலே இம்மையிலே ஒருமையிலே தவத்தால் மேவுகின்ற பெரும் பயனாம் விளைவையெல்லாம் மேலையிலே இம்மையிலே ஒருமையிலே தவத்தால் மேவுகின்ற பெரும் பயனாம் விளைவையெல்லாம் தருமச்சாலையிலே ஒரு பகலில் தந்த தனிப்பதியே சமரச சன்மார்க்க சங்க தலையமந்த நிதியே. பெரும் பயனாம் விளைவையெல்லாம் தருமச்சாலையிலே ஒரு பகலில் தந்த தனிப்பதியே சமரச சன்மார்க்க சங்கத்தலையமர்ந்த நிதியே மாலையிலே சிறந்த மொழி மாலை அணிந்தாடும் மாநட நடத்தென் அரசே என் மாலை அணிந்தருளே. மாலையிலே சிறந்த மொழி மாலை அணிந்தாடும் மானடத்தென் அரசே என் மாலை அணிந்தருளே. அருள் விளக்க உரை தயாநிதி சுவாமி சரவணானந்தா. அருள் அம்பலத்தரசை பலவாக கூறி போற்றுகின்றார். காலையிலே எந்தனக்கே கிடைத்த பெரும்பொருளே என்றார். ஒருவன் காலையில் எழுந்தவுடன் கண் விழித்தவுடன் நல்ல விஷயத்தை கேட்டல், நல்ல பொருளை காண்டல், நல்லனவற்றை பெற்று மகிழ்தல் இது மகிழ்ச்சிக்குரியதாம். அப்படி பெறப்பட்ட ஒன்றால் அந்நாளில் பெருநலம் உண்டாகும் என்பது நம்பிக்கையும் அனுபவமுமாம். இதுபோல ஒருவனுக்கு சின்ன வயதிலேயே நல் யோகவசத்தாலோ முன்வினை பயனாலோ பெரும் பொருள் கிடைக்கின் அது பெரிதும் போற்றப்படுகின்றது இவ்வுலகில். நமது அருட்பெரும் அருட்பிரகாசருக்கு சிறுகாலையே, அதாவது அரியா பருவத்திருந்த போதே அருட்பெரும்பொருள் கிடைத்துவிட்டது. ஆகையால்தான் அவருக்கு பிற பொருள்களிடத்தில் நாட்டம் செல்லவில்லை. அருளையே பெரும்பொருளாக மதித்து கொண்டிருந்தார். இந்த அருட்பொருள் என்றும் குறையாதது. இவர்க்கு வேண்டும் போதெல்லாம் நன்கு உதவி வந்ததாம். எடுக்க எடுக்க வளர்ந்து கொண்டே இருந்தது அந்த அருட்பெரும்பொருள். உலகத்தினர் எத்தனை பேர் எவ்வளவு பொருளை பெற்றும் இழந்தும் இன்ப துன்பம் அடைந்திருக்கின்றார்கள். இளமையில் செல்வத்திலே வளர்ந்து முதுமையில் வறுமையில் வாடியவர்கள் எத்தனை பேர். பேதமை பருவத்தில் பெருஞ்செல்வம் படைத்ததனாலேயே கெட்டு பாழ்பட்டவர்கள் எத்தனை பேர்.
அருட்செல்வம் பெற்றோர் அதுகொண்டு மற்ற வேண்டத்தக்கனவெல்லாம் பெற முடியும் எனவும் அதனால் நன்மையே உண்டாகும் எனவும் அறிகின்றோம். ஆனால் பொருட்செல்வம் அடைந்தோரோ அதுகொண்டு வேண்டாத வேண்டத்தகாதனவற்றையும் பெற்றுக்கொண்டு அதனால் நன்மைக்கு பதில் தீமையே அடைந்து வருந்துகின்றனர். நம் ராமலிங்க அடிகளார் சிறுபோதே பெற்றது அருட்பெரும்பொருள். அவர்க்கு எஞ்ஞான்றும் நலமே செய்வதாயிற்று. ஆகையால் அதனை முதற்கண் வைத்து போற்றியுள்ளார். அவர் பெற்ற களிப்பும் அருள் வழி வந்ததாகும். மற்றவர்கள் போற்றிக்கொள்ளும் களிப்பு புலன் மயக்கத்தை கொடுத்து இருளில் கிடத்தி முடிவில் துன்புறச் செய்வதே ஆம். அருளால் வருவதே இன்பம், அருளால் வருவதே இன்பம் என்பதுதானே உண்மை. இவர் அந்த அருட்பதியை கருத்தகத்தே கனிந்த நறுங்கனியாக குறிக்கின்றார். கருத்திலே பழுத்து கனிந்து உட்கலந்து கொள்ளும் தெய்வ கனியின் சுவையும் அதனால் உண்டாம் சுகமும் சொல்லும் தரத்தன அன்று. புறவெளியில் கனிக்கின்ற பழங்கள் விரைவிலே அழுகி கெட்டு போய்விடும். ஆனால் அத அவற்றால் சுகமே உண்டாம் என்பதில்லை. தீமையும் கேடும் விளையலாம். நல்லதாகவே இருந்தாலும் கூட அகம் கண்ட அருட்கனிக்கு எந்த விதத்திலும் சிறிதும் ஒப்பாகாதன்றோ. ஆகையால் தான் கருத்தகத்தே கனிந்த நறுங்கனியே என்றுள்ளார். ஒருவனுக்கு பெரும் லாபம் அல்லது பயன் உண்டாக வேண்டுமானால் அவன் முன்பே நல்ல தான தர்மங்களை செய்து அதனால் நல் விளைவை சேகரித்து வைத்திருக்க வேண்டும் முந்தின பிறப்பில். அன்றி இம்மையிலே, அதாவது இப்பிறவியிலேயே நல்ல கருமங்கள் பல புரிந்து நன்முயற்சி உடையவனாய் இருக்க வேண்டும். அல்லது திடமான மன ஓர்மை கொண்டு தவ முயற்சியை செய்திருத்தல் வேண்டும். இப்படியெல்லாம் செய்து இருந்தால்தான் பெரும் பயன் விளையக்கூடும் ஒருவனுக்கு. இது பல நாள் பாடுபட்டு அடையக்கூடிய பலனாம். ஆனால் அந்த பெருமுயற்சிகளின் பயன் பெரு நன்மையாக இருக்காமல் போம். இவற்றிற்கெல்லாம் மாறானது அருளால் அடையும் நல் விளைவு.
எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவு முயன்றாலும் பெறுதற்கரிய பெரும் பயனாம் விளைவை தருமச்சாலையிலே ஒரு பகலிலே அரை நாளிலே வழங்கிவிட்டிருக்கின்றார் நம் தனிப்பெரும்பதி. அருளால் அடையும் பயன் அளவிடற்கு அரியது. அருளால் அடையும் பயன் அளவிடற்கு அரியது, சிறப்பு மிக்கது, மிக விரைவில் கிடைப்பதுமாம். பல நாளும் பலவாறும் முயன்று அடைதற்கரிய பயனை தருமச்சாலையிலே ஒருபோதில் அடைந்தார் என்றால் அருள் அற்புதம்தானே. தர்மசாலையில் கிடைத்ததாக குறிப்பிட்டது அருளின் கண்ணுற்றதேயாம். கடவுளர்க்கு அவரது திருவருளே சக்தி, தன்மை, அறம், தர்மம் என்று எல்லாமாக கூறப்படும். ஆகையால் அருள் வெளிநிலையை ஆகையால் அருள் வெளி நிலையை குறிக்கவே தர்மசாலை என்று உரைத்ததாம். திருச்சிற்றம்பல தந்தையார் தர்மசாலைக்கு எழுந்தருள்வதாக சொன்னதும் ஆண்டவர் உண்மை அருள் அனுபவத்தில் வெளிப்படுவதையே குறித்ததாம். இந்த அருள் உண்மை வெளிப்படும் அகநிலைக்கு அடையாளமாகவே புறத்தே வடலூரின் கண் தர்மசாலை ஏற்படுத்தி அங்கு உயிர் விளக்கத்தின் பொருட்டு கூழ்வார்க்கும் தருமம் என்றும் நடத்தப்பட்டு வருகின்றது. இங்கு உண்டி கொடுத்தலே முக்கிய தருமம் ஆகும். இந்த அறக்கூழ்ச்சாலை அன்று தொட்டு இன்று வரையும் அணையா நெருப்புடன் விளங்கி கொண்டு ஆறுயிர்களின் பசி நெருப்பை அணைத்து கொண்டு ஜீவகலையும் சிவகலையும் வளர்த்து கொண்டும் இருக்கின்றதாம். அடுத்து சமரச சன்மார்க்க சங்கத் தலையமர்ந்த நிதியே, சமரச சன்மார்க்க சங்க தலையமர்ந்த நிதியே என புகழப்படுகின்றது. சன்மார்க்கம் என்றால் சத்தாம் பரம்பொருளை திரட்டி ஆதாரமாய்க் கொண்ட வழி என்பது உண்மை பொருள். இதனை முடிந்த நான்காவது நெறி என்பர் உலகர். மற்ற மூன்று நெறிகளாவன தாசமார்க்கம், சத்புத்திர மார்க்கம், சகமார்க்கம். இவற்றிற்கு பொருள் கடவுளுக்கு ஒருவன் அடிமை, அதாவது தாசமார்க்கம், பிள்ளை அதாவது சத்புத்திர மார்க்கம், தோழன் அதாவது சகமார்க்கமாம்.
அடுத்து சன்மார்க்கம் சமானன் என தேர்ந்து கொண்டு பயன் காண்டலாம். இவற்றின் முடிவின் கண் குறித்த சமானன் என்றதைத்தான் சரியை கிரியை யோகம், அதாவது ஞான மார்க்கமாகவும், இதனால் அடையப்பெறும் சாலோக சாமீப சாரூப சாயுச்சியமே கடவுள் கலப்பு எய்தி அவர்மயமாய் வாழ்வு பெற்றிட செய்வதென்றும் கூறப்படும். ஆகையினால் இந்த முடிநிலை அனுபவம்தான் யாவருக்கும் அவசியமும் லட்சியமுமாம். இந்த நெறியை மேற்கொள்ளும்போது மற்றெல்லா பயனும் இதில் அடங்கியதாகவே அமையும். ஆதலின் இதுவே சமரச சன்மார்க்கம் எனப்படும். இத்தோடு சுத்தம் என்றதை சேர்க்கும்போது பிற நிலைகளையெல்லாம் கடந்து விளங்கும் அருள் உண்மையை மட்டும் கொண்டதை உணர்த்தும். அந்த சுத்த நிலை சமரசத்திற்கும் சன்மார்க்கத்திற்கும் உரியது அகலின் இரண்டையும் அணைத்து நிற்பதாய்க் கொண்டு சமரச சுத்த சமரச சன்மார்க்கம் என்னாது சமரச சுத்த சன்மார்க்கம் எனப்பட்டது. சுத்த சமரச சன்மார்க்கம் என்னாது சமரச சுத்த சன்மார்க்கம் எனப்பட்டது. மேலும் இது ஒன்றே இனி உலக பொது நெறியாக எக்காலும் வழங்கப்படும் காரணம் பற்றி பிற தொடர்புகளை கடந்து நித்திய சத்தியமாக விளங்க வேண்டும் என்ற காரணத்தாலும் இந்நெறி கொண்ட சபை சங்கம் சாலையையும் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய ஞானசபை எனவும் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் எனவும் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய தர்மசாலை எனவும் வழங்கப்பட வேண்டும் என திருவருளால் குறிக்கப்பட்டதாகும். இவற்றிற்கு முழுமுதல் தலைவர் அருட்பெருஞ்சோதிபதியே ஆவர். இவரையே அருள் நிதியாக போற்றிக் கொண்டுள்ளார். இவருடைய தலைமை பொறுப்பு எக்காலத்தும் மாற்றமின்றி விளங்கும் ஒன்றாகும். இந்த பதியோடு இரண்டர கலந்து விளங்கும் பாக்கியம் கொண்ட நம் வள்ளலாரே இந்த தலைமையுற்று திகழ்கின்றார். இவர் திருவருளால் வழங்கப்பெற்ற தனிப்பெரும் கருணையே பெருநிதியாக அமைந்து எல்லாம் எண்ணியாங்கு நடத்தும் வல்லன்மையும் வழங்கிவிட்டதாம்.
இந்த வள்ளல் பிரானுக்கு தேவை ஏதும் இல்லை. எனினும் எல்லோரும் பேரின்புற்று வாழ வேண்டும் என்ற பேராசை ஒன்றுதான் திருவருளால் கொண்டிருந்தார். அவ்வொரு அருளாசை காரணமாகத்தான் இந்த அருள் விளக்க பாடலை யாத்து மாலையாய் கோத்து பதிபதத்தில் வைத்து ஏத்துகின்றார். அந்த ஒரு அருளாசை காரணமாகத்தான் இந்த அருள் விளக்க பாடலை யாத்து மாலையாய் கோத்து பதிபதத்தில் வைத்து ஏத்துகின்றார். இவ்வுலகர் ஆயிரம் விதத்தில் மாலைகளை செய்து அணிந்தும் அணிவித்தும் மகிழக்கூடும். இவர்கள் செய்யும் பூமாலைகள் விரைவில் கெட்டொழிகின்றன. மற்ற பொன்மாலையும் மணிமாலையும் பிற பொருண் மாலைகளும் நிலையாயிருந்து தொலையா பேரின்பம் தருவன அல்லவாம். ஆகையால் இம்மாலைகளைப் போன்று அல்லதாய் எக்காலும் விளங்கி நின்று எவர்க்கும் மெய்யின்பம் வழங்குவதாய் திகழும் இந்த அருண்மொழி மாலை மிகச்சிறந்த ஒன்றாம் என்று அறிகின்றோம். இதனையே நம் வள்ளல் நடராஜபதிக்கு சூட்டி மகிழ்கின்றார். அருளை வேண்டி பிரார்த்திக்கின்றார். அந்த அருள் விளக்கத்தால் காண்போர் எல்லோரும் அருளை அடைந்து ஆனந்திக்க வேண்டும் என்பதுவே இவரது திருவுள்ளமாம். இச்செய்யுளில் முதலடியில் காலையிலே என்று தொடங்கினவர் ஈற்றடியில் மாலையிலே என விரிக்கின்றார். காலையை சிறு பிராயமாய் காலையை சிறு பிராயமாய் ஆரம்ப காலமாயும் கொல்லப்படுவதற்கு ஒப்ப மாலையை அந்தி வேலையாயும் சுத்த பொன்னொளிர் அருளனுபவம் கொண்டு வாழும் போகா பொழுதாயும் கொள்ளலாகும். இதனால் முன்பும் சிவகற்பனா சித்தர்கள் சிவபெருமானை அந்தி வண்ண பொன்னார் மேனியனாக்கி அந்தி பிறையையும் திருமுடியில் அணிவித்து போற்றி கொண்டனராம். அப்படித்தான் இது சமயமும் இந்த அந்தி போதிலே உலகை மாயா இருள் வந்து மூடி மறையச் செய்யும் முன்னர் இச்சிறந்த அருள் விளக்க சொன்மாலையை ஏற்று அணிந்து உலகவரெல்லாம் கண்டு கடைத்தேற திருவருள் பாலிக்கும்படி வேண்டிக் கொள்ளுகின்றார் நம் வள்ளலார். தயவு. அருட்பெருஞ்சோதி பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அகமிருந்து வருக அருளுடன், அனகமாக வாழ்க தயவுடன். நித்திய நிலையான ஆன்ம அகம்பற்றினில் சத்திய பதியான அருட்ஜோதியோடு ஒரு சுத்த தயவு செயலாக எதையுமே செய். தயவு. தயாநிதி சுவாமி சரவணானந்தா.